நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் ஏழைகளுக்கு குறைந்த விலையில் வாடகை வழங்கப்படும் அரசாங்க வீடுகளை மூன்றாம் தரப்புக்கு வாடகை விடுவதற்கு அனுமதி கிடையாது. அப்படி விடப்பட்ட வீடுகளை அடையாளம் கண்டால் அதனை சம்பந்தப்பட்ட நபர்களிடம் இருந்து அவ்வீடுகளை பறிமுதல் செய்யப்பட்டு நடப்பில் குடியிருப்பாளர்கள் அல்லது புதிதாக வீடுகளுக்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு அவ்வீடுகளை வாடகைக்கு வழங்க மாநில அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இத்தகவலை அம்மாநில வீடமைப்பு மேம்பாட்டு ஊராட்சி மற்றும் போக்குவரத்து துறைக்கான அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் Vinvizhiயிடம் தெரிவித்தார். இவ்விவகாரம் குறித்து புகார்கள் பெறப்பட்டதை தொடர்ந்து இங்கு லோபாக்கில் டெம்ப்ளர் அரசு அடுக்குமாடி வீடுகளுக்கு நேற்று அதிரடியாக அத்தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவ் சே யோங்குடன் வருகை புரிந்த அவர் வீடு வீடாக சென்று அதற்கான சோதனை நடவடிக்கையில் களமிறங்கினார். அவர்களில் சிலர் இந்த அரசு வீடுகளில் நீண்ட காலமாக வசித்து வரும் வேளையில் அவர்கள் ஏற்கனவே சொந்த வீடுகளை கொண்டிருப்பதையும் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் சிலர் தங்கள் பெயரில் அவ்வீடுகளை வாடகைக்கு பதிவு செய்து கொண்டு மூன்றாம் தரப்பு அந்த வீடுகளை அதிக விலையில் வாடகைக்கு கொடுத்துள்ளதையும் இந்த சோதனை நடவடிக்கை தொடர்ந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவர்களிடம் இருந்து அவ்வீடுகளை அப அபகரிக்கப்படும் என நீலாய் சட்டமன்ற உறுப்பினருமான அருள்குமார் இந்த அரசு வீடுகள் இருபத்தி ஐந்து தொடங்கி நாற்பது ரிங்கிட் வரையில் அதன் வாடகை கட்டணமாக மாநில அரசாங்கம் நிர்ணயித்து உள்ளது என குறிப்பிட்டார்.
நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் இருக்கின்ற அரசாங்க வாடகை வீடுகள் வந்து மிகவும் ஒரு ஒரு மாதத்திற்கு ஏறக்குறைய நாற்பது வெள்ளி மற்றும் ஐம்பது வெள்ளி விதத்தில் வந்து வாடகைக்கு வந்து தேவைப்படுபவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. ஆனால் இதில் வந்து சில இடங்களில் வாடகை அரசாங்கத்திலிருந்து வாடகை பெறுபவர்கள் அவர்கள் அங்கு தங்காமல் மற்றவர்களுக்கு வாடகை விடுவதும் அல்லது அந்த வீடுகளை பயன்படுத்தாமல் இருக்கின்றார்கள். சிலர் வந்து ஐந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் வந்து இந்த வாடகை வீடு அரசாங்க வாடகை வீடு பெறுவதற்கு தகுதியானவர்கள் இருந்து தகுதியானவர்களாக இருக்கும்போது கிடைக்கப்பெற்று அதன் பிறகு அவர்கள் வந்து சொந்த வீடுகள்லாம் வாங்கின பிறகும் அங்கே இருப்பு இருந்து வருகின்றார்கள். ஆகவே அதனை வந்து சரி செய்வதற்கு மாநில அரசாங்கம் தற்போது அரசாங்க வாடகை வீடுகள் அனைத்தும் வந்து மறுபடியும் வந்து மறு ஆய்வு செய்யப்படுகின்றது. இந்த மறு ஆய்வு மூலம் தகுதி இல்லாதவர்கள் அனைவரும் வந்து வெளியாக்கப்படுவார்கள். மற்றவர்களுக்கு சேவை மற்றவர்களுக்கு வாடகை விடுபவர்களும் வெளியாக்கப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் பலர் வந்து அந்த வீடுகளை பயன்படுத்தாமல் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அந்த வந்து அரசாங்கம் வந்து மீட்டுக்கொள்ளும். ஆகவே இதன் மூலம் வந்து தகுதியானவர்கள் மட்டும்தான் அங்கு வந்து அரசாங்கம் வந்து அனுமதி கொடுக்கும். இதன் மூலம் தகுதியானவர்களை இன்னும் பல குடும்பங்கள் வாடகை வீட்டில் மிகவும் அதிகமான வாடகை கொடுத்து இருக்கின்றார்கள். அந்த தகுதியான குடும்பங்களை அடையாளம் கண்டு இது மூலம் இந்த வாடகை வீடுகள் மூலம் அரசாங்க வாடகை வீடுகள் மூலம் அவர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும்.